சேலம் மாநகர் மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி செயற்குழு கூட்டம் கருப்பூர் பகுதியில் நடைபெற்றது. கட்சியின் மாவட்ட செயலாளர் அருள் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கும்பகோணத்தில் நடைபெறும் சோழமண்டல மாநாட்டில் திரளாக பங்கேற்பது பற்றிய ஆலோசனை செய்யப்பட்டது. பாரதிய ஜனதா கட்சியின் சேலம் மேற்கு மாவட்ட தலைவராக மா ஹரிராமன் பொறுப்பேற்றார். இவருக்கு தாரமங்கலம் ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. சேலம் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பிப்ரவரி இருபதாம் தேதி காடையாம்பட்டி ஒன்றியத்தில் தமிழக அரசின் நலத்திட்டங்களில் ஒன்றான உங்களை தேடி உங்களூரில் திட்ட முகாம் மாவட்ட ஆட்சித் தலைவர் தலைமையில் நடைபெற உள்ளதாகவும், இந்த முகாமில் பொதுமக்கள் தங்களுடைய குறைகள், அடிப்படை தேவைகள் குறித்த மனுக்களை வழங்கி பயனடையுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. சேலம் பெரிய கொல்லப்பட்டியை சேர்ந்தவர் அஜித். அவருடைய மனைவி சரண்யா, இவருடைய சகோதரர் சந்துரு. ஏற்கனவே அடிக்கடி வழக்கு உள்ள நிலையில் காவல்துறையினர் சந்துருவை அடிக்கடி தொந்தரவு செய்வதாகவும், அவரை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று அடித்ததாகவும், அதனை கண்டித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நான்கு குழந்தைகள் மூதாட்டி மற்றும் கணவருடன் சரண்யா தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
அண்ணா அண்ணா குழந்தை குத்துனா அண்ணா குழந்தை குத்துனா குழந்தை குத்துனா.
பாரதிய ஜனதா கட்சியின் அஸ்தம்பட்டி மண்டலம் சார்பில் மாநகராட்சி ஆணையரிடம் அஸ்தம்பட்டி மண்டலத்திற்கு உட்பட்ட பன்னிரண்டாவது வார்டு காந்திநகர், பிள்ளையார் நகர், மரவனேரி உள்ளிட்ட பகுதிகளில் சாக்கடை தூர் வாராமல் குப்பைகள் அடைத்து நீர் வெளியேறி துர்நாற்றம் வீசுவதால் சுகாதார சீர்கேடு உண்டாகுவதாக தெரிவித்துள்ளனர். எனவே துப்புரவு செய்து சுத்தம் செய்து தரும்படி கோரிக்கை வைத்துள்ளனர். சேலம் மாவட்ட எஸ்பி கௌதம் கோயல் வெளியிட்ட அறிக்கையில், சேலம் மாவட்டத்தில் அனுமதியின்றி செயல்பட்ட இருபத்து நான்கு பார்கள் சீல் வைக்கப்பட்டதாகவும், டாஸ்மாக் கடை எதிரே பெட்டிக்கடை வைத்து மது அருந்த அனுமதி அளித்ததாக முப்பத்திரண்டு வழக்குகள் என கடந்த நாலாம் தேதி முதல் இன்று வரை மது பாட்டில் விற்றதாக நூற்று எழுபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். சேலம் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் நேர்முக தேர்வை நிறுத்த வேண்டும் என்று அகில இந்திய பல்கலை மற்றும் கல்லூரி ஆசிரியர் கூட்டமைப்பு வலியுறுத்தியுள்ளது.
சேலம் பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மார்ச் முதலாம் தேதி பதிவாளர் மற்றும் தேர்வாணையர் பதவிகளுக்கு நேர்முக தேர்வு நடத்த திட்டமிட்டுள்ளார். சேலம் கொண்டலாம்பட்டி பகுதியில் புதிதாக துவங்கப்பட்டுள்ள விஜய் மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண்கள் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் கர்ப்பிணி பெண்களுக்கான அனைத்து ஸ்கேன் பரிசோதனைகளும் இன்று முதல் வரும் மே முப்பத்தொன்றாம் தேதி வரை இலவசமாக பரிசோதனை செய்யப்படும் என மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. சென்னை ஜவஹர்லால் நேரு விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்று வரும் இருபத்து மூன்றாவது தேசிய பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் சேலம் கருப்பூரை சேர்ந்த அலெக்சாண்டர் வெள்ளிப் பதக்கம் வென்று சேலத்திற்கு பெருமை சேர்த்துள்ளார். அவருக்கு பல்வேறு விளையாட்டு சங்கங்கள் பிரமுகர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். ஆத்தூர் அருகே உள்ள அரசு பள்ளியில் பதினான்கு வயது மாணவிக்கு பாலியல் தொந்தரவு செய்ததாக சில நாட்களுக்கு முன்பு மூன்று மாணவர்கள் மீது போக்சோ சட்டத்தில் வழக்குப்பதிவு செய்து போலீசார் கைது செய்தனர். தற்போது அந்த மாணவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வீரக்கல் புதூர் பேரூராட்சி புதுசாம்பள்ளி பகுதியில் புதிய ரயில்வே சுரங்கப்பாதை மற்றும் ராம்நகர் பகுதியில் புதிய ரயில் நிறுத்தம் அமைக்கும் இடத்தை சேலம் ரயில்வே கோட்ட மேலாளர் பங்கஜ்குமார் சின்காவுடன் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் சதாசிவம் ஆய்வு செய்தார். சேலம் தீவட்டிப்பட்டியை அடுத்த தளவாய்ப்பட்டியில் பேருந்து நிறுத்தத்தில் தனியார் பேருந்து நிற்காமல் சென்றதை கண்டித்து அப்பகுதி பொதுமக்கள் பேருந்தை சிறை பிடித்து போராட்டம் நடத்தினர். இதனால் பொதுமக்களுக்கும் பேருந்து ஓட்டுநருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் வரையில் தமிழகத்திற்கு கல்விக்கான நிதியை தர முடியாது என்று பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து அனைத்திந்திய மாணவர் சங்கத்தின் சார்பில் சேலம் கோட்டை மைதானத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய அஞ்சல் துறை சார்பில் அகில இந்திய கடிதம் எழுதும் போட்டி சேலம் சின்ன திருப்பதியில் உள்ள ஜெயராம் பப்ளிக் பள்ளியில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு கடிதம் எழுதும் போட்டியில் பங்கேற்றனர். அகில இந்திய அளவில் வெற்றி பெறுபவருக்கு முதல் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக இருபத்தைந்து ஆயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக பத்தாயிரம் ரூபாயும் வழங்கப்படும். சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர், ஏற்காடு, கெங்கவல்லி, ஓமலூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள அரசு பள்ளிகளில் தொடர்ந்து பாலியல் குற்றச்சாட்டு அதிகரித்து வருகிறது. இதனை தடுக்கக் கோரி இந்திய மாணவர் சங்கத்தினர் மற்றும் இந்திய மாதர் சங்கத்தினர் இணைந்து சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தனர்.